ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இந்த வீடியோ வழியாக சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு பற்றி இந்த வீடியோ வழியாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த 100 நபர்கள் 65 வயது அடையும் போது அந்த 100 நபர்களுடைய நிலைமை என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் அந்த ரிப்போர்ட். அது என்ன சொல்லுது, ஒரு 36 பேர் அந்த 65 வயது ஆகிறதுக்குள்ளே இறந்து போயிடுறாங்க. மீதி உள்ள 54% பேர் அவங்க பிள்ளைகளையோ இல்லை யாரையோ சார்ந்து வாழ்கிறாங்க. மீதி உள்ள 5% மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வயதுலேயும் அந்த தள்ளாடுற வயதுலேயும் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த 100 பேரில் 95 நபர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான வெற்றியும் பெறுவதில்லை. அந்த மீதி உள்ள 5 நபர்கள் வெற்றி பெற்றிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 1% பேர் பணக்கார வீட்டில் பிள்ளைகளாக பிறந்தவர்கள். மீதி உள்ள 4 நபர்கள் நம்மள மாதிரி சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து மிகப்பெரிய உச்சத்தை அடைந்தவர்கள். அப்போ அந்த 4% இப்படி அடைஞ்சாங்க. ஸோ அந்த விஷயத்தை நாமளும் அடைஞ்சால் நல்லா இருக்கும்ல. அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் கவனமாக கவனிங்க. இப்போ நாம் நம்ம கனவு வாழ்க்கையை அடையணும் அப்படின்னா மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, எல்லாருக்கும் பணம் தேவை, ப்ளஸ் ஆரோக்கியம் தேவை. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். காரு, வீடு, சுற்றி பார்க்கறது, 5 ஸ்டார் ஹோட்டல் போய் தங்கிறது, நகை வாங்கிறது, இது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பணம் தேவைப்படுது. அப்போ பணம் ரொம்ப முக்கியம், ப்ளஸ் ஆரோக்கியம். நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் நம்ம உடலை வந்து பார்த்திங்கன்னா சரியாக பராமரிக்கலை அப்படின்னா நமக்கு பாதிப்பு, உடல் உறுப்புகள் பாதிப்பு ஏற்படும். அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிம்மதியாக வாழ முடியாது. அப்போ எல்லாருக்கும் என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா ஆரோக்கியம் ப்ளஸ் மணி, இது ரெண்டும் ஒரே இடத்துல கொடுக்கக்கூடியது தான் ப்ரோவேதா. ப்ரோவேதாங்கிறது ஒரு டைரக்ட் செல்லிங் நிறுவனம். இதுக்கு முன்னாடி ப்ரோவேதா ஹெர்பல் அப்படிங்கிற நிறுவனம் ஒரு 10 வருடம் பொருட்களை தயாரிக்கிறதுலையும் மார்க்கெட்டிங் பண்ணுறதுலையும் ஆழ்ந்த அனுபவம் உள்ள ஒரு வெற்றிகரமான நிறுவனம். அதை வழிநடத்தக்கூடியவர் தான் நம்முடைய எம்டி மிஸ்டர் அசீம் சுத்தர். இவர் வந்து பார்த்திங்கன்னா பிடெக் எம்பிஏ முடிச்சிருக்காரு. இவருக்கு 10 வருடம் தயாரிப்புலேயும் மார்க்கெட்டிங்லேயும் அனுபவம் இருக்குது. 2009 ப்ரோவேதா ஹெர்பல் அப்படிங்கிற ஒரு தயாரிக்கிற நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக டைரக்ட் செல்லிங்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 2019 Proveda India marketing private limited அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து 3 வருடம் வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தை ரன் பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம அசீம் சுத்தர்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம பிஸ்னஸுக்கு வியாபாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் 2000 சதுரடியில் ஒரு யூனிட்டும், இரண்டாவது யூனிட் 60,000 சதுரடியில் ஒரு யூனிட்டும் நம்ம நிறுவனம் சொந்தமாக தயாரிப்பு மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்குன்னு சொல்லி பொருட்களை தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாவில் இருக்குது. கார்ப்பரேட் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்குது. மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரித்துவார் உத்தரகாண்டில் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாத நம்ம நிறுவனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா 550க்கும் மேற்பட்ட பொருட்களை சொந்தமாக வந்து பார்த்திங்கன்னா தயாரித்து நிறையா நிறுவனங்களுக்கு ரீட்டைல் ஷாப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 140க்கும் மேற்பட்ட கம்பெனிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. 14 வெளிநாடுகளுக்கு 14 நாடுகளுக்கு பொருட்களை சிறந்த முறையில் ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியா முழுவதும் 22,000 ரீட்டைல் ஷாப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 6500 பியூட்டி சலூன் சொந்தமாக வந்து நம்முடைய புரோவேதா நிறுவனம் வச்சுருக்காங்க. 36 ஸ்லிம்மிங் கிளினிக் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே சிறந்த முறையில் பொருட்களை தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஸ்டார்ட் பண்ண 3 இயர்ஸில் இந்த நம்மளுடைய நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் ஆக்டிவ் விநியோகஸ்தர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. 5000க்கும் மேற்பட்ட ரேங்க் அச்சீவர்ஸ் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 150க்கும் மேற்பட்ட நபர்கள் மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க நம்முடைய புரோவேத நிறுவனத்தில் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல விதமான கேட்டகரியில் நம்ம நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் கொடுத்துருக்காங்க. ஹெல்த் கேர், நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்துறதுக்கு ஹெல்த் கேரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோபெரி ஜூஸ் கொடுத்துருக்காங்க. ரெட் ஆலோவேரா, நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை தவிர்க்கிறதுக்காக ரெட் ஆலோவேரா சிகப்பு சோத்து கத்தாழை கொடுத்துருக்காங்க. சாதாரண கத்தாழையை விட 22 மடங்கு அதனுடைய ஆற்றல் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு ஒமேகா 5 6 7 9 கொடுத்துருக்கூடிய மூட்டு வலிகளை சரி பண்ணுறதுக்கு கால்சியம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுகர் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு இம்யூனிட்டி பூஸ்டில் டயபெட்டிக் கேர்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் எடையை கரெக்டாக பராமரிக்கிறதுக்கு ஃபேட் பர்னர் கொடுத்துருக்காங்க. பைல்ஸ் சம்மந்தமான பிரச்சனை இருக்குன்னா அதை ரிலீவ் ஆகிறதுக்கு பைல்ஸ் கேர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பலவிதமான ஊட்டச்சத்து பொருட்கள் கொடுத்துருக்காங்க. பர்சனல் கேரில் நம்ம முகத்தை அழகாக வைக்கிறதுக்கு பலவிதமான பொருட்கள் கொடுத்துருக்காங்க. 24 ரூபா soap 100 gram TFM 78% grade 1 soap milk and honey காம்பினேஷன்லேயும் apple soap காம்பினேஷனும் கொடுத்துருக்காங்க. 100 கிராம் வெறும் 24 ரூபாய்க்கே கொடுத்துருக்காங்க. TFM 78% grade 1 soap கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீம் ஆலோவேரா ஸ்பைருலினா காம்பினேஷனில் சோப் கொடுத்துருக்காங்க. சார்கோல் காம்பினேஷனில் சோப் கொடுத்துருக்காங்க. வெறும் 85 ரூபாய்க்கு ஷாம்பு கொடுத்துருக்காங்க, பவுடர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாப்கின், பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நாப்கின் வெறும் 47 ரூபாயில் 7 காட்டன் பேட் கொடுத்துருக்காங்க. ஷாம்பு கொடுத்துருக்காங்க, ஹேர் ஆயில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுட் கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா டீ கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க சாப்பிட்ற ப்ரோட்டீன் பவுடர் கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு தேவையான ஒமேகா 3 DHA chocolate ஃப்ளேவரில் கொடுத்துருக்காங்க. ரைஸ் பிரான் ஆயில் கொடுத்துருக்காங்க. மிளகாத்தூள் கொடுத்துருக்காங்க. மஞ்சத்தூள் கொடுத்துருக்காங்க. தானியாத்தூள் கொடுத்துருக்காங்க. வீட்டு உபயோகப் பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் துணி துவைக்கிற லிக்விட் வெறும் 212 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அரை லிட்டர் பாத்திரம் கழுவுற லிக்விட் வெறும் 72 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. டாய்லெட் கிளீனர் அரை லிட்டர் 72 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதே போல் துணி துவைக்கிற பவுடரும் கொடுத்துருக்காங்க. கிளாஸ் கிளீனர் கொடுத்துருக்காங்க. தரை துடைக்கிறது கொடுத்துருக்காங்க. எல்லாமே மக்கள் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்குறது மூலயமா நமக்கு வருமானங்களும் கொடுத்துருக்காங்க. நம்ம எம்ஆர்பியில் ஒரு 100 ரூபா ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த நிறுவனத்தில் இணைந்து வாங்கும்போது நமக்கு 70 ரூபாய் 80 ரூபாய்க்கே தர மாதிரி நமக்கு கம்மியாக சேவிங்ஸ் அண்ட் கன்சம்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது இல்லாத பொருட்கள் தீர்ந்ததுக்கப்புறம் நம்ம திரும்ப வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு ரீபர்ச்சேஸ் கிளப்னு சொல்லிட்டு 4% 6% வரைக்கும் நமக்கு லாபம் கொடுத்துருக்காங்க. 500 பிவிக்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம செல்ஃப் அக்கௌண்ட்டுக்கு 28 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் தராங்க. இதுவே நம்ம செல்ஃப் ஐடியில் 3250 பிவி பிஸ்னஸ் வேல்யூம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 500 பிவிக்கு 50 ரூபாய் தராங்க. அந்த மாதிரி 3000 பிவிக்கு நம்ம கனெக்ட் பண்ணோன்னா 300 ரூபாய் வரைக்கும் நமக்கு தராங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கன்சிஸ்டன்சி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 2ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ளார நம்ம மாதம் நமக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது கன்சிஸ்டன்சி ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலிஜிபிள் ஆகிறோம். 3 மாதம் 1000 ரூபாய்க்கு மேலே நம்ம தொடர்ந்து வாங்குகிறோம் அப்படின்னா 4ஆம் மாதம் நம்ம 1000 ரூபாய்க்கு மதிப்புள்ள பொருட்களை இலவசமாக வாங்கிக்கலாம். இதுவே நீங்கள் 1000 ரூபாய் ஃபஸ்ட்டு மந்த் வாங்குறீங்க, 1500 ரெண்டாவது மந்த் வாங்குறீங்க, இந்த மாதிரி 3 மாதம் மாற்றி மாற்றி 1000 ரூபாய்க்கு மேலே எப்படி வாங்குறீங்களோ அதை மூணுத்தையும் கூட்டி 3ஆல் வகுத்து என்ன ரூபா வருதோ அது நம்ம ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆஃபரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 4ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஆஃபர்ஸை அறிவிக்கும். அதில் இருக்க பொருட்களை நம்ம வாங்கும்போது உதாரணத்துக்கு ஒரு பொருளோட விலை 200 ரூபா அப்படின்னா அந்த பொருளை நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த 200 ரூபா அப்படின்னா 200 பிவி நமக்கு வரும். 100% பிவி ஆஃபர் 4ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்கு. நம்ம 5000 ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா உடனே இன்ஸ்டண்ட்டாக 1000 ரூபா வாலெட்டில் வந்து நமக்கு ஏறிடுது. அதே மாதிரி அடுத்த மாதம் நம்ம ஒரு 1000 ரூபா இல்லை 2000 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த மூணுத்தையும் கூட்டி ஆவரேஜ் என்னவோ அது 4ஆம் மாதம் நமக்கு இலவசமாகவும் அந்த வாலெட்டில் ஏறின அந்த 1000 ரூபாயும் நமக்கு வரும். எந்த பெனிஃபிட்டும் நமக்கு இருக்குது. அதே மாதிரி பிளான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பிளான் வந்து பார்த்திங்கன்னா 2 leg generation plan. 2 leg generation plan வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒரு பாமர மனிதனும் வெற்றி பெற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது என்ன வியாபாரம் நடக்குதோ அந்த வியாபாரத்துக்கு தகுந்த வருமானம் கொடுக்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்க. இரண்டே குழுக்களில் நம்ம வளர்க்கும் போது மிகப்பெரிய லெவலில் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. முதல் விதமான வருமானம் ஸ்டார்ட் அப் போனஸ் 24% தராங்க. ஏ குழுவில் 3000 பிவியும் பி குழுவில் 3000 பிவியும் நடக்கும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு 270 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும் தராங்க. இந்த ஸ்டார்ட் அப் போனஸ் அதிகபட்சம் 200 பாயிண்ட் தராங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 60,000 வரைக்கும் இந்த ஸ்டார்ட் அப் போனஸ் மட்டுமே நம்ம சம்பாதிக்க முடியும். ஸோ அடுத்த விதமான வருமானம் ட்ராவல் ஃபண்டு. இது 10% வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியோட டர்ன் ஓவர்லேருந்து ஷேர் தராங்க. ஏ குழுவில் 12,500 பிவியும் பி குழுவில் 12,500 பிவியும் நடக்கும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு 500 ரூபாய் தராங்க. அதிகபட்சம் 350 பாயிண்ட் தராங்க. 1,75,000 வரைக்கும் இந்த ட்ராவல் ஃபண்டு மட்டுமே நமக்கு வரும். அடுத்த விதமான வருமானம் கார் ஃபண்ட் 10% தராங்க. ஏ குழுவில் 25,000 பிவியும் பி குழுவில் 25,000 பிவியும் பண்ணும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு 1000 ரூபாய் வரைக்கும் தராங்க. இது அதிகபட்சம் 200 பாயிண்ட் வரைக்கும் தராங்க. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம கார் ஃபண்ட் சம்பாதிக்க முடியும். ஸோ அடுத்த விதமான வருமானம் ஹவுஸ் ஃபண்ட் ஸ்டார் போனஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏ குழுவில் 50,000 பிவியும் பி குழுவில் 50,000 பிவியும் பண்ணும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு 2,500 ரூபாய் தராங்க. அதிகபட்சம் 250 பாயிண்ட் வரைக்கும் தராங்க. கிட்டத்தட்ட 6,25,000 வரைக்கும் இந்த ஹவுஸ் ஃபண்டு மட்டுமே நமக்கு வரும். அடுத்த விதமான வருமானம் லைஃப் ஸ்டைல் போனஸ் 8% தராங்க. ஏ குழுவில் 2 லட்சம் பிவியும் பி குழுவில் 2 லட்சம் பிவியும் பண்ணும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு 7,000 ரூபாய் வரைக்கும் தராங்க. இது அன்லிமிட்டடான வருமானம் நம்ம சம்பாதிக்க முடியும். அடுத்த விதமான வருமானம் ஸ்பான்சர்ஷிப் போனஸ். இப்போ நீங்கள் உங்களுக்கு நேரடியாக இரண்டு நபர்களை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க. அடுத்து மற்ற நபர்களை நீங்கள் அவங்களுக்கு கீழே இணைக்கும் போது நீங்கள் எத்தனை பேரை வேணாலும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணி அந்த பர்சன் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு 80 ரூபா தராங்க. அவர் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு 800 ரூபாய் தராங்க. அவர் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா 8,000 ரூபாய் தராங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ண நபர் ஒரு 10 பேர் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மென்டர்ஷிப் போனஸ் இன்கம் மட்டுமே கிட்டத்தட்ட 80,000 ரூபா வரும் my dear friends. So அந்த மாதிரியான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மென்டர்ஷிப் போனஸில் இருக்குது. அடுத்த விதமான வருமானம் லைஃப் ஸ்டைல் ராயல்ட்டி போனஸ் 1% தராங்க. இது எப்படி தராங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வருடத்துலையோ 2 வருடத்துலையோ ஏ குழுவில் 25 லட்சம் பிவியும் பி குழுவில் 25 லட்சம் பியும் ஒரே ஒரு தடவை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு பிஸ்னஸ் ஏறினாலும் இறங்கினாலும் சரி கம்பெனியுடைய ஒட்டுமொத்த டர்ன் ஓவர்லேருந்து 1% உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் வந்துக்கிட்டே இருக்கும். பிஸ்னஸ் கம்பெனியோட டர்ன் ஓவர்லேருந்து அதிகபட்சம் 30,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 50,000 வரைக்கும் உங்களுக்கு இந்த பென்ஷன் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இது எவ்வளோ நாள் வரும் அப்படின்னா 7 தலைமுறை வரைக்கும் இந்த வருமானம் உங்களுக்கு வந்துட்டுருக்காங்க. அடுத்த விதமான வருமானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேங்க் அண்ட் ரெகக்னேஷன் 1.5% வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தராங்க. இது எப்படி தராங்க அப்படின்னா மாதம் மாதம் நம்ம வியாபாரம் பண்ணுறோம், நமக்கு வருமானம் வந்துட்டுருக்கு. அந்த மாதம் மாதம் நடக்கிற அந்த வியாபாரத்தை எல்லாத்தையும் குமுலேட்டிவ் முறையில் நமக்கு கூட்டிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஏ குழுவில் 50,000 பிவியும் பி குழுவில் 50,000 பிவியும் நடக்கும்போது நம்ம இதில் ஸ்டார் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வரும். அதே மாதிரி ஏ குழுவில் ஒரு 5 பாயிண்ட்டும் 50,000 பிவி 50,000 பிவி அப்படிங்கும்போது ஒரு பாயிண்ட் கணக்கு. அதே மாதிரி 5 பாயிண்ட்டு அப்படிங்கிற நிலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடையும் போது ஸ்டார் கோல்டு அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வரும். ஸோ அடுத்து 250 பாயிண்ட்டு நம்ம அடையிறோம் அப்படின்னா நம்மளை இந்த நிறுவனத்தில் டைமண்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம அடையிறோம். அப்போ நீங்கள் அந்த நிலையை அடையும் போது உங்களுக்கு 5 லட்ச ரூபா கேஷ் ப்ரைஸும் வித் குடும்பத்தோடு நீங்கள், அதாவது நீங்கள் ப்ளஸ் குடும்பத்தில் 3 பேர் ஃபாரின் ட்ரிப்பும் நீங்கள் எலிஜிபிள் ஆகிறீங்க. ஸோ அடுத்து 500 பாயிண்ட் அடையும் போது நீங்கள் ப்ளூ டைமண்ட் அப்படிங்கிற அந்த நிலையை அடையிறீங்க. உங்களுக்கு 10 லட்ச ரூபா கேஷ் ரிவார்டும் நீங்கள் ப்ளஸ் உங்கள் குடும்பத்தில் 3 பேர் ஃபாரின் ட்ரிப்புக்கும் எலிஜிபிள் ஆகிறீங்க. இந்த மாதிரி இந்த நமக்கு அந்த குமுலேட்டிவ், இது எல்லாமே குமுலேட்டிவ் மாதம் மாதம் நடக்கிறத அந்த குமுலேட்டிவ் முறையில் இந்த வருமானத்தை கொடுத்துட்ருக்காங்க my friends. நமக்கு ரேங்க் அண்ட் ரெகக்னேஷன் அந்த குமுலேட்டிவ் முறையில் நமக்கு இந்த வருமானம் வந்துட்டுருக்கு. இந்த குமுலேட்டிவ்ல மட்டுமே வரக்கூடிய வருமானம் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா க்ரௌன் எக்ஸிக்யூட்டிவ் 15 லட்சமும், அடுத்து க்ரௌன் அம்பாசிடருக்கு 20 லட்சமும், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசிடென்ட் கிளப் மெம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 லட்சமும், ஃப்ரீடம் கிளப் மெம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 லட்சமும், WW club மெம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 35 லட்சமும் நமக்கு தராங்க. இது டோட்டலாக கூட்டி பார்த்தோம் அப்படின்னா 1,40,00,000 ரூபா வருமானம் இந்த குமுலேட்டிவ்க்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்கள் my friends, 1,40,00,000 ரூபா இருந்தால் நம்ம செட்டில்டு. இது வெறும் குமுலேட்டிவ்லேயே கொடுத்துருக்காங்க. மாதம் மாதம் என்ன வியாபாரம் நடக்குதோ அதுக்கு வருமானம் வந்துடும். இது குமுலேட்டிவ்ல நமக்கு இந்த வருமானம் 1,40,00,000 ரூபா என்றைக்கு இருந்தாலும் நமக்கு காத்துட்ருக்கு. அது 2 வருஷமோ இல்லை 3 வருஷமோ இல்லை 4 வருஷமோ நம்முடைய உழைப்பு இங்கே வீணாகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்பான்சர் பண்ணுற நபர் சம்பாதிக்கும் போதும் நமக்கு மென்டர்ஷிப் போன 8% வந்துக்கிட்டே இருக்கும்.
இங்கே நம்ம சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு மட்டும்தான் நம்ம புரோவேதா நிறுவனம் ஃபென்டாஸ்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லா விதமான கோலுமே, எல்லா விதமான வருமானம் வாங்குறதுக்கு உண்டான விஷயமும் எளிமையாக எல்லோரும் அடைகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்தும் போது ஒவ்வொருத்தரும் வெற்றி பெற முடியும். இந்த வாய்ப்பை எடுத்து நீங்கள் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன். Welcome to Proveda family. இது யாரும் உங்களுக்கு இந்த வீடியோ காமிக்கிறாங்களோ உடனே உங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை கிளியர் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். நம்மளுடைய கனவை அடையிறதுக்கு மிக சரியான வாய்ப்பு இது. Thank you so much.